அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் வரவேற்பது உங்கள் இளங்கோ. இந்த பதிவில் பதினெட்டு சித்தர்களில் மிக முக்கியமான சித்தரான போகர் சித்தரின் சீடரான சட்டைமுனிநாதர் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அவருடைய ஜீவசமாதி தமிழகத்தில் இரண்டு இடத்தில் சித்தி பெற்றுள்ளார். அவர் பல இடங்களில் சித்தி பெற்றாலும் இந்த இரண்டு இடங்களும் இந்த இரண்டு கோயில்களும் மிக பழமையான மிக சக்தி வாய்ந்த கோவில்கள். அதில் மிக முக்கியமான முதல் கோவிலான சீர்காழியில், அதாவது சீர்காழி பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு கிலோமீட்டரில் பக்கத்திலேயே மிகப்பெரிய கோவில் சட்டைநாதர் கோவில். அந்த சிவாலயத்தில் அவர் ஜீவசித்தி பெற்றுள்ளார். அங்கேயே அவருடைய ஜீவ சமாதி அடைந்த இடம் பீடம் இருக்கிறது. அங்கு பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த சட்டைநாதர் கோவில் மிக பழமையான சக்தி வாய்ந்த கோவில் என்றால் அதற்கு பல வரலாறுகள் உள்ளன. அதில் மிக முக்கியமாக அங்கு பிரம்மர் வழிபட்ட பிரம்மலிங்கம் உள்ளது. அதன் பெயர் பிரம்மபுரீஸ்வரர். அதாவது மூன்று தலங்களாக இக்கோவில் விளங்குகிறது. கீழ்த்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரராகவும், முதல் தளத்தில் தோணியப்பராகவும், அதே போல் மேல் தளத்தில் சட்டைநாதராகவும் இங்கு சிவபெருமான் காட்சி தந்து மிக சக்தியுடன் வரங்களை அனைத்து பக்தர்களுக்கும் வழங்கி வருகிறார்கள். இந்த கோவிலில்தான் முதல் முதலில் மூன்று வயதில் திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் அம்பாள் ஊட்டி அவருக்கு ஞானம் பெற்ற இடம். அங்குதான் முதலில் அவர் முதல் பாடலை, தேவார பாடலை பாடினார் என்பதும் வரலாற்று குறிப்பாகும். எனவே மிக பழமையான மிக சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோவிலில்தான் நமது சட்டை முனி சித்தர் ஜீவசித்தி பெற்று அங்கு அவருடைய காந்த அதிர்வலைகள் வீசிக்கொண்டிருக்கின்றது. இந்த இடம் எங்கு என்றால் மூலஸ்தானத்திலிருந்து பிரம்மபுரீஸ்வரரை வலம் வந்துவிட்டு வெளிப்பிரகாரத்துக்கு வந்தால் அங்கு திருஞான சம்பந்தரின் சிலை ஒரு சிறிய கோவிலாக இருக்கும். அதன் எதிர்ப்புறத்தில்தான் சட்டைநாதர் சித்தர் பலிபீடம் உள்ளது. அங்குதான் அவருடைய ஜீவசமாதி. அங்கு தினந்தோறும் பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. அதே போல் குரு பூஜையும் நடைபெறுகிறது. இந்த கோவிலுக்கு வரும் அனைத்து ஆன்மீக பக்தர்களும் சிவனடியார்களும் அதே போல் சபரிமலை ஐயப்பன் பக்தர்களும் இங்கு சென்று வழிபட்டு வேண்டும் வரத்தை பெற்று வர வேண்டும். அதே போல் அடுத்த கோவில் திருச்சியில் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில். அங்கு அவருடைய ஜீவசித்தி அடைந்த இடம், அதாவது மூலஸ்தான கருவறை தான் அதுவும். அது ரங்கநாதர் இருக்கும் இடத்திலேயே அவர் ஐக்கியமாகியுள்ளார் என்று வரலாற்றில் குறிப்புகள் சொல்லப்படுகின்றன.
அங்கும் சட்டை முனிநாதரை வேண்டி அவரிடம் அருளை பெற்று அவருடைய அருளாசியை பெற்று வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த இரண்டு கோவில்களும் மிக பழமையான மிக சக்தி வாய்ந்த கோவில், எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இந்த கோவில்களில் எந்த சித்தர் ஜீவசமாதி அடைந்தார் என்பது தெரிந்திருக்காது. அதனால்தான் மிகவும் விளக்கமாக இந்த கோவில்களை பற்றி கூறியிருக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருக்கும். அனைவரும் லைக் செய்து வைத்துக்கொண்டு உங்கள் நண்பர்கள் சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், பயன்பெறுவார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.